நீ தனியாக இருக்கிற மாதிரி தோணுதா? உன் கண்ணீரை யாருமே பார்க்கலன்னு நினைக்கிறியா? ஒன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, அல்லாஹ் உன்னை மறக்கவே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது soul tales islam. இந்த அழகான காலை பொழுதில் உன் இதயத்துக்கு ஒரு சின்ன நிம்மதி தரும் செய்தியை கொண்டு வந்திருக்கேன். யோசிச்சு பாரு, ஒரு தாய் நள்ளிரவுல குழந்தை தூங்கிட்டு இருக்கும். அந்த குழந்தை லேசா முனகினா போதும், அந்த சத்தத்தை மட்டும் கேட்டு உடனே விழிச்சுக்குவா. ஆனா அந்த குழந்தைக்கு தெரியாது, அம்மா நம்மள பார்த்துட்டு இருக்காங்களா, நம்ம மேல கவனமா இருக்காங்களான்னு. அதுக்கு தெரியாத நேரத்துல கூட அந்த தாய் கவனிக்கிறா இல்லையா? அதே மாதிரிதான் நீ கவனிக்காத நேரத்திலும் அல்லாஹ் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கான். நீ தனியா உட்கார்ந்து அழுத அந்த இரவு, யாருக்குமே தெரியாம நீ செஞ்ச அந்த பொறுமை, உனக்கே தெரியாம நீ தாங்கிக்கிட்ட கஷ்டங்கள், இது எல்லாமே அல்லாஹ்வின் பார்வையில் இருக்கு. அவன் எதையுமே மறக்கல. அவன் உன்னை விட்டு தூரமா இல்ல. நீ நினைக்கலாம், என் துவா எங்க போச்சு, நான் கேட்டது இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு. அல்லாஹ் திருக்குரான்ல சொல்றான், நிச்சயமாக என் ரப் அருகில் இருக்கிறார், அவர் கேட்கிறார். சூரா ஹூத்ல இந்த வசனம் வருது. நீ கேட்ட ஒவ்வொரு துவாவும், நீ அல்லாஹ் கிட்ட பேசின ஒவ்வொரு வார்த்தையும் தொலைந்து போகல. ஒருவேளை கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனா அது நிச்சயம் பாதுகாப்பா இருக்கு. உனக்கு எது சிறந்ததோ அதை சரியான நேரத்துல அல்லாஹ் தருவான். நீ எந்த இடத்துல விழுந்தியோ அதே இடத்துல அல்லாஹ் உன்னை தூக்கி நிறுத்தப் போறான். உன் வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை உடைக்கிறதுக்காக வரல, அது உன்னை அல்லாஹ்வோட இன்னும் நெருக்கமா கொண்டு வரதுக்கு தான் வந்துச்சு. நீ கஷ்டப்படும் போதுதான் அல்லாஹ்வை அதிகமா நினைக்கிற. அந்த கஷ்டம்தான் உன்னை ஒரு வலிமையான மனுஷனா மாத்துது. யா அல்லாஹ், நாங்கள் தனியாக இருக்கிறோம் என்று நினைக்கும் போது நீ எங்கள் அருகில் இருக்கிறாய் என்பதை எங்களுக்கு உணரவை. எங்கள் கண்ணீரை நீ பார்க்கிறாய் என்பதை எங்களுக்கு புரியவை. எங்கள் இதயத்தை முழுமையான நம்பிக்கையால் நிரப்பு. ஆமீன். இந்த செய்தி உன் மனசுக்கு இதமாயிருந்தா உனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு இதை பகிர்ந்துக்கோ. அவங்களுக்கும் இது ஒரு ஆறுதலா இருக்கலாம். நம்ம soul tales islam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திப்போம்.